விக்னேஷ்குமார்.
விக்னேஷ்குமார், நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்க?
ஆ நீங்கள் அந்த கொஸ்டின் தானே? இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஒர்க்கு போ யார் கரெக்டாக ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க சர்வை பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக சர்வை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா பாய்ஸ் தான்.
பாய்ஸ் தான்.
பாய்ஸ் தான்.
எதனால் பாய்ஸ்னு திங்க் பண்ணுறீங்க?
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பற்றி பார்த்தீங்கன்னா இங்கே பொண்ணு ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து வெளியே வரணும். நம்ம என்னதான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்தாலும் எல்லா வீட்லேயும் அனுப்புவாங்கங்கிறது கொஞ்சம் சிரமம் தான்.
ஓகே.
அந்த மாதிரி ஒர்க் வெளியே வந்து ஒர்க் பண்ணுறவங்க ஓகே. இன்னும் வந்து நான் அப்பாவோ அண்ணனோ தம்பியோ டிபெண்ட் பண்ணி இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இல்லை, இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனிலாம் வந்து அதிகமாக ப்ளேஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க தான் ப்ளேஸ் ஆகிறாங்க. பசங்களை விட கம்பேர் பண்ணுறப்ப அவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபீல்டுனாலும் அதே மாதிரி தான் ஆகிறாங்க. அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பசங்களோட பிள்ளைங்க தான் அதிகமாக ஒர்க் பண்ணுறதா சர்வேல சொல்கிறாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, ஒர்க் பண்ணுறாங்க, ஒர்க் பண்ணாமலாம் இல்லை. நீங்கள் நம்ம நம்ம அவங்க கே வெளியே தெரியுறாங்க, அதனால உங்களுக்கு அது தெரியுது. அப்படி வெளியே தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக நம்ம வில்லேஜ் தான், நம்ம சொந்த ஊர்லாம் தருமபுரி தான் வந்திருக்கோம். இங்கே இங்கே செட்டில்டுங்க.
Okay okay.
இருந்தாலும் அங்கே அங்கே சைடில் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து சிட்டி சைடு அந்த மாதிரி பார்க்குறீங்க, ஒர்க் பண்ணுறாங்க இல்லைன்னா சொல்லல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா
வில்லேஜ் சைடு அப்டேட் தெரியுதுங்களா உங்களுக்கு?
ஆ கண்டிப்பாக இருக்குது.
கண்டிப்பாக.
அந்த அந்த டைம்ல இருந்ததை விட இந்த டைம்லலாம் நிறைய ஃபர்ஸ்ட்லாம் டென்த்து தாண்ட விட மாட்டாங்க. இப்போல்லாம் ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி படிச்சிருக்காங்க. என் ஒய்ஃப் அவங்க ரெண்டு டிகிரி முடிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு படிக்க வச்சிருவாங்க. மேக்ஸிமம் வேலைக்கு அனுப்புறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் தான். எல்லா வீட்லேயும் அவ்வளோ சீக்கிரம் அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படி அலோவ் பண்ணாலும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்க வீட்லேயும் அவங்க அலோவ் பண்ணணும். அதனால பசங்க தான் ஈஸி.
சர்வே ஓகே மேடம், உங்கள் நேம்?
என்னோட நேம் கனிமொழி விக்னேஷ்குமார்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
நான் இப்போ பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எஸ்பிஐல கோ பேங்கிங்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து இப்போ உள்ள சர்வேவில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க வந்து சர்வே ஆகிறது ஈஸியாக, பிள்ளைங்க சர்வே ஆகிறது ஈஸியாக அப்படிங்கிறப்ப உங்களோட மென்டாலிட்டி எப்படி?
ஆக்சுவலி பாய்ஸ் கேர்ள்ஸ் அப்படிங்கிறது இப்போ வந்துட்டு வந்துட்டு டிஃப்ரென்ஷியேஷன் பெருசாக நம்ம வந்து பார்க்கறது கிடையாது. யாருக்கா இருந்தாலும் அவங்க ஃபேமிலி சப்போர்ட் இருந்தால் பாய்ஸாக இருந்தாலும் கேர்ள்ஸாக இருந்தாலும் ஈஸியாக சர்வே பண்ணலாம். எனக்கு என்னோட ஃபேமிலி சப்போர்ட் பேரண்ட்ஸ் சைடும் இருந்தது, என்னோட ஹஸ்பண்ட் ஃபேமிலி சைடும் இருக்கு. என் ஹஸ்பண்டும் சப்போர்ட்டிங் இருக்காங்க. ஸோ நான் இப்போதைக்கு ஜாப் சைடில் தான் சர்வே பண்ணிட்டு இருக்கேன். ஃபுல் சப்போர்ட்டிங் இருக்கு. அதான் ஃபேமிலியில ஒருத்தர் டிஃபெண்ட் பண்ணாம கேர்ள்ஸ் இருக்காங்க அப்படின்னா சர்வே பண்றது ஈஸி தான். என்ன பாய்ஸ் ஈஸியாக சர்வே பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு கேர்ள்ஸ் ஈஸியாக சர்வே பண்ணலை அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பாயிண்ட்ல வந்து கேர்ள்ஸ்க்கு ஒரு பாயிண்ட்ல மற்றவங்களை டிபெண்ட் பண்ற மாதிரி எந்த ஒரு இதுவும் சுச்சுவேஷன்ஸ் வரல அப்படின்னா ஈஸியாக எல்லா இடத்துலையுமே சர்வே பண்ணலாம். இப்போ இந்த கா இந்த டைமிங்ல வந்துட்டு கேர்ள்ஸ் அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் பெட்டர் தென் பாய்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா ரெண்டுமே ஸ்மூத்தாக ஈஸியாக போயிட்டு இருக்கும்னு சொல்லி என்னோட எக்ஸ்பெக்டேஷன்.
ஓகே, கரெக்டாக பரவாயில்ல, பாயிண்டாக சொல்லியிருக்கீங்க. பட் இருந்தாலும் சொன்ன சர்வீஸ் வந்து கரெக்ட் தான். நீங்கள் சொல்கிறதும் ஒன் மந்த்ஸ் கரெக்ட் தான். நீ இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜில் உள்ள கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக அப்டேட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல்லாக அவங்க மேக்ஸிமம் இந்த மாதிரி சிட்டியை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகமாக இப்போ வந்துருச்சு. அதனால ஒன்று
இல்லை வராங்க, இல்லைன்னா சொல்லவே இல்லைங்க. ஆனால் இருக்கவங்க இருக்காங்கிறத தான் சொல்றேன் நான். அவங்க ச சர்வை பண்ணக்கூடாது, பண்ண முடியாதுன்னுலாம் இல்லை. அவங்க அவங்க அப்பா அம்மா அடுத்தவங்க சப்போஸ் உடனே மேரேஜ் பண்றாங்க அப்படின்னா
இப்போ உள்ள சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா யாருக்கு கட்ஸ் இருக்கோ, அதாவது அவங்களால பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க பண்ணிடுவாங்க.
பண்ண முடியும். அந்த அந்த
அந்த ரேஞ்சு தான் நீங்கள் சொல்கிறீங்க.
Self confidence is important. பாய்ஸாக இருந்தாலும் கேர்ள்ஸாக இருந்தாலும் செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருந்தால் கண்டிப்பாக சார் ஈஸியாக சர்வை பண்ணலாம்.
லைஃப்ல அந்த ஒரு பாயிண்ட் முடிவு பண்ணும்.
அந்த இதில்
அதான் அது என்ன, இவங்க ஒர்க் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு ஒர்க் அவங்க படிச்சதுக்கோ இல்லை ஏதோ ஒரு ஒர்க் கண்டிப்பாக போயிடுவாங்க, போயிடுவாங்க பண்ணிடுவாங்க. Thank you.
Camera பார்த்து சொல்லுங்க. உங்கள் பேர் என்ன?
என் பேர் அப்துல்லாங்கண்ணா, ஆட்டோ டிரைவரு.
நீங்கள் எத்தனை வருஷமா ஆட்டோ டிரைவ் பண்ணுறீங்க?
நான் ஒரு இருபது வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக ஆட்டோ ஓட்டிகிட்டு ஆ பரவாயில்லைங்கண்ணா, அப்படியே போயிட்டு ஓட்டிகிட்டு.
பரவாயில்லைங்களா? ஆட்டோ சொந்தங்களா இல்லை டியூவில் இந்த மாதிரி?
நான் வாடகைண்ணா, வாடகை வண்டி ஆ.
வாடகை ஆட்டோ தான். சரி, ஓகே. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இப்போ உள்ள சர்வே இதில் லைஃப் சுச்சுவேஷனில் பசங்க சர்வே ஆகிறது ஈஸியா இல்லை பிள்ளைங்க சர்வே ஆகிறது ஈஸியா?
சர்வேனாக்கா வாழ்க்கை ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் தான் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் லைஃப் வந்து ரன் பண்ண முடியும்.
வாழ்க்கை தான். இப்போ அதை கேட்டேன். ம்
அந்த அளவுக்கு இப்போ ஏன்னா விலைவாசி எல்லாம் ஏறிடுச்சு. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் தான் இன்றைக்கி உள்ள சுச்சுவேஷனுக்கு ஃபேமிலி ரன் பண்ண முடியும்.
ம் ம்
என்னுடைய கருத்து.
அவ்வளோதான். ரெண்டு பேருமே வேலைக்கு போகணும், ஈக்குவலாக போனால் மட்டும் தான் முடியுங்கிறீங்க.
போனால் மட்டும்தான் ரன் பண்ண முடியும் இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு. அந்த மாதிரி.
ம் அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
வேறு ஒன்றும் சொல்கிறது.
சரி, இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க சர்வே ஆகிறது ஈஸியா இல்லை பிள்ளைங்க சர்வே ஆகிறது ஈஸியா?
ரெண்டு பேர் சர்வைவ் ஆகிறதுமே கஷ்டம்.
எப்படி சொல்கிறீங்க?
ரெண்டு பேர்த்துக்கும் தனித்தனியா பிரச்சனை இருக்கு. ஸோ அதை ஹேண்டில் பண்ணணுன்றது கஷ்டம் தான்.
அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. இதில் ஈஸியாக இருக்குது, கஷ்டம் இருக்குது, இதெல்லாம் உங்களுக்கு இல்லை.
அவங்கவுங்களுக்கும் ஒவ்வொரு மைண்ட் செட். ஸோ அதை பொறுத்து தான் அதை டேக்கிள் பண்ணிட்டு வருவாங்க.
நீங்கள் நினைக்கிறீங்க?
ரெண்டுமே கஷ்டம்தான்.
இல்லை, ரெண்டுமே கஷ்டம் தான். அதை எதனால் அப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறது தான்.
எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. எல்லாருமே ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே, எல்லாரும் ஹியூமன் பீயிங் தானே. இதுல என்ன மேல் தனியா ஃபீமேல் தனியா?
இப்போ மேல் ஃபீமேல் ரெண்டு பேரும் ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும் தான் முடியும் இப்போ உள்ள சுச்சுவேஷனில். அது மட்டும் தான் நீங்கள் சொல்ல விரும்புறீங்க. Thank you. சுச்சுவேஷனில் பசங்க சர்வே ஆகிறது ஈஸியா இல்லை பிள்ளைங்க சர்வே ஆகிறது ஈஸியா?
ஆ. புள்ளைங்க.
பிள்ளைங்க எப்படி சொல்கிறீங்க?
சொல்லு சொல்லு.
எப்படி தரலைன்னா எப்படின்னா?
ம் தெரியல. ஆனால் பிள்ளைங்க சர்வே ஈஸியாக ஆயிடுவாங்க. நீ என்ன நினைக்கிற?
வந்து பசங்க தான் வேலைக்கு போவோம், இல்லை படிப்பாங்க.
பசங்க தான். எப்படி? ஓகே, அப்போ பிள்ளைங்க அதிகமாக படிக்கிறது இல்லையா?
படிக்கிறாங்க, அவங்க வீட்டில் தானே இருப்பாங்க, வெளியே வர மாட்டாங்க.
வெளியில் வர மாட்டாங்க. ஸோ அதனால மட்டும்தான்.
ஆமாண்ணா.
மற்றபடி பசங்க மட்டும் பசங்க மட்டும்தான் சர்வே வரதுக்கு ஈஸி,
ஜாலியாக சுற்றுறோம். ஒரு சில வீட்டில் விடுவாங்க பொண்ணுங்க, அவ்வளோதான்.
மற்றபடி இல்லை.
ஆ இல்லைண்ணா.
ஓகே, உன் பேருமா?
ஜானு.
ஜானு.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பசங்க தான்.
பசங்க எதனால்?
பசங்கன்னா ஜாலியாக வெளியே சுற்றுவாங்க, அவங்களுக்கு ஈஸியாக வேலை கிடச்சிரும். பொண்ணுங்கன்னா வீ வீட்லேயும் விட மாட்டாங்க. அப்படி தான் இருக்கனால பசங்க தாண்ணா.
இல்லை, இப்போ முன்னாடி உள்ள சுச்சுவேஷனை விட இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து அதிகமாக ஃப்ரீடம் தர ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா படிக்கிறாங்க, நல்லா இப்போ மேக்ஸிமம் ஐ ஐடி கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ளேஸ் ஆகிறது எல்லாமே பிள்ளைங்க தான் ஆகுறாங்க. அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்க?
இருந்தாலும் பசங்க தாண்ணா கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்காங்க.
ஃபுல்லாக பசங்க.
இப்போ பொண்ணுங்கன்னா அவளுக்கு சவ சில வீட்டிலலாம் விடவே மாட்டாங்க.
ம்
அவங்க வந்துட்டு ஹை எஜுகேட்டடாக அந்த மாதிரி இருக்காங்க. இப்போ சில பிள்ளைங்களாம் விடவே மாட்டாங்க, வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்காங்க. அதனால் பசங்க தாண்ணா.
Okay, thank you.